DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் என்ற தலைப்பிலே ஒரு கதையொன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு ஊரிலே ஒரு பண்ணையார் ஒருவர் இருந்தார். அவர் இருபது கிராமங்களுக்கு சொந்தக்காரனாக இருந்தார். அந்த அவருடைய கிராமத்துக்கு உட்பட்ட மக்கள் எல்லாம் மிகவும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் அந்த பண்ணையார் அவர்களுக்கு எந்தவித இடையூறும் கொடுக்காமல் அவர்களை சுயமாக அவர்களுடைய தொழில்களை செய்வதற்கு அவர் வழிகாட்டி வந்திருக்கின்றார். நாளாக நாளாக இந்த பண்ணையாரினுடைய மனதிலே ஒரு கவலை தோன்றியது. ஏனென்றால் தனக்கு பிறகு இவற்றையெல்லாம் நிர்வகிப்பதற்கு ஒரு வாரிசு இல்லையே என்ற ஒரு ஏக்கம் அவரை தொட்டது. ஆகவே அவர் தன்னுடைய நண்பரை அழைக்கின்றார். அந்த நண்பர் கொஞ்சம் அந்த பிற்போக்கு சிந்தனையுடைய ஒருவர். அவர் சொல்கின்றார், நீங்கள் ஒரு சிறுவனை நரபலி கொடுத்தால் உங்களுக்கு குழந்தை கிடைக்கும் என்று சொல்கின்றார். ஆகவே அவரிடம் பணம் தான் இருக்கின்றது. ஆனால் யார் தனக்கு பிள்ளையை நரபலி தரப்போகின்றார்கள் என்று யோசித்த போது அந்த நண்பன் சொல்கின்றார், இன்றே எல்லோரிடமும் ஊர் ஊராக சென்று அறிவிக்கட்டும், யாரும் விரும்பியவர்கள் ஒரு ஏழை கொண்டு வந்து நிச்சயமாக தனது பிள்ளையை ஒப்படைப்பான் என்று சொல்கின்றார்கள். ஆகவே அன்றிலிருந்து இரண்டு நாட்களாக அந்த ஊர்களெல்லாம் அந்த இருபது ஊர்களிலும் பறைசாற்றப்படுகின்றது. அந்த கூறியும் இரண்டு நாட்கள் கடந்தும் யாருமே பிள்ளைகளை கொண்டு வரவில்லை. ஆகவே இந்த பண்ணையார் யோசிக்கிறார், ஒருவருக்கும் பிள்ளைகளை கொடுக்க விருப்பமில்லையோ என்று யோசித்துவிட்டு யோசிக்கின்ற அதே நேரத்தில் ஒரு வனைதல் தொழிலாளி ஒருவன், சட்டி பானை செய்பவன், அவனுக்கு நான்கு பிள்ளைகள், ஒரு பொம்பளை பிள்ளை, மூன்று ஆம்பளை பிள்ளை. ஆகவே அவன் சொன்ன, நெடுக நாங்கள் இந்த பானை சட்டியை வனைஞ்சு வனைஞ்சு நாங்கள் கஷ்டப்படாமல் நாங்கள் வசதியாக வாழணும் என்றால் இதில் ஒரு ஆளை கொண்டு போய் நரபலி கொடுக்க வேண்டும். ஆகவே மூத்தவனை கொடுக்க முடியாது, முதல் பிறந்தவன், இனி எங்களுடைய குடும்பத்தை தாங்கி நடத்தக்கூடியவன். இளையவன் செல்ல பிள்ளை, அவனையும் விட முடியாது, பொம்பளை பிள்ளையும் கேட்க மாட்டினோம். ஆகவே நடுவிலுடைய இந்த ஆண் மகனை கொண்டு போய் கொடுப்போம் என்று கூட்டி கொண்டு போகின்றார். கொண்டு போய் இந்த பண்ணையாரிடம் கொடுத்து விட்டு அவர் அந்த அவருக்கு தேர்மையான பத்திரங்களை, அதாவது ஒரு ஆயிரம் பரப்பு நிலப்பத்திரமும் பொன்னும் பொருளும் மணிகளும் என்று நிறைய கொடுத்து அனுப்பிவிடுகின்றார். சந்தோஷத்துடன் அந்த தொழிலாளி செல்கின்றார். அடுத்த நாள் அந்த சிறுவனை அழைத்து கொண்டு காட்டு பகுதிக்கு செல்கின்றார் பண்ணையார். ஒரு மரத்தடியிலே கொண்டு போய் விட்டுவிட்டு கேட்கின்றார், உனக்கு கடைசியாக விருப்பம் எதுவும் இருந்தால் கூறென்று. அவன் சிரித்துவிட்டு அந்த சிறுவன் சொல்கின்றான், எனக்கு ஒரு கடகத்திலே மண்ணும் ஒரு குடத்திலே தண்ணியும் தந்தால் போதும் என்கின்றார். ஆகவே அங்கே அந்த அந்த மண்ணும் அவர் கேட்கிறார், களிமண்ணும் மணல் மண்ணும் சேர்ந்த மண் எனக்கு வேண்டும் என்று. ஆகவே அங்கே அந்த மணல் கொண்டு வரப்படுகின்றது, குடத்திலே தண்ணி கொண்டு வரப்படுகின்ற. இவன் ஆறுதலாக அந்த மண்கள் எல்லாவற்றையும் குழைத்து ஒரு அழகான குடம் ஒன்றை செய்கின்றார். அந்த குடத்தை செய்துவிட்டு கொஞ்ச நேரத்திலே அந்த குடத்தை உடைத்து விடுகின்றார். பின்பு மீண்டும் அந்த மண்களை எல்லாம் பதப்படுத்தி இன்னும் ஒரு குடம் செய்கின்றார். இதை விட அழகான குடமாக அது இருந்தது. அதையும் செய்துவிட்டு பார்த்து விட்டு உடைத்து விடுகின்றார். மூன்றாவது குடத்தையும் செய்கின்றார். இதை விட பெரிய குடம், இன்னும் அழகான குடமாக இருந்தது. செய்து போட்டு திருப்பி திருப்பி எல்லாம் சுத்த வர பார்க்கிறார். மிகவும் அழகாக இருந்தது. ஆனாலும் அவற்றை சிதைத்து விட்டு நாலாவது குடத்தை செய்கின்றார். நாலாவது குடத்தை செய்து அதில் ஒரு கோபுரம் மாதிரி செய்து அதற்கு மேலே ஒரு கொடியும் கட்டிவிட்டு சொல்கின்றார், இனி நீங்கள் என்னை நரபலிக்கு கொண்டு போகலாம் என்று சொல்கின்றார். இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அந்த பண்ணையாருக்கு ஆச்சரியமாக இருந்தது. இது என்ன, இந்த சிறுவன் இப்படியெல்லாம் செய்கின்றானே என்று சொல்லிவிட்டு கேட்கின்றார், நீ முதலாவது ஒரு அழகான குடத்தை செய்து உடைத்தாயே ஏன் என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன் சொன்னான் என்னென்றால், முதலாவது குடும்பம் குடம் எனது குடும்பம். இந்த அழகிய குடும்பம், அம்மா அப்பா சகோதரங்கள் என்று இருந்தோம். ஆனால் அவர்கள் யாரும் பணத்துக்காக என்னை விட்டு விட்டார்கள். ஆகவே நான் அந்த குடத்தை உடைத்து விட்டேன் என்று சொல்கிறேன். அப்போது இரண்டாவது குடம், இரண்டாவது குடம் எனது உறவினர்கள். எனக்கு எவ்வளவோ உறவினர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் யாருமே எனது தந்தைக்கு பணத்துக்காக மகனை நரபலி கொடுக்காதே என்பதை கூறவில்லை. ஆகவே அந்த உறவுகளும் எனக்கு வேண்டாம் என அதை சிதைத்து விட்டேன். அவை இந்த மூன்றாவது குடத்தை பற்றி கேட்கின்றார். மூன்றாவது குடம் இந்த ஊரில் எல்லாவற்றுக்கும் பொறுப்பாக இருக்கிற பண்ணையார். இவர் எவ்வளவு காசு வைத்திருந்தாலும் ஒரு உயிரை தனது வாரிசுக்காக வேண்டி இன்னொரு பிள்ளையை உயிர் கொடுக்கிற அளவுக்கு அவர் ஒரு நியாயம் இல்லாதவராக இருந்தார். ஆகவே அவரும் தேவையில்லை என நான் எல்லாவற்றையும் அந்த மூன்றையும் உடைத்தெறிந்து விட்டேன். இப்போது மீதமாக இருக்கிறது என்ன, அது இறைவனுடைய ஆலயம் ஒன்றை நான் எனது மனக்கண் முன் செய்தேன். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த இறைவன் தான் என்னை காப்பாற்ற முடியும். பெற்றோரோ உறவினர்களோ பண்ணையாரோ யாரும் என்னை காப்பாற்ற முடியாது. அந்த இறைவன் தான் என்னை காப்பாற்றுவார் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அதனால் தான் அந்த இறைவனுடைய ஆலயத்தை நான் ஒரு பண்ண ஒரு பானைக்கு மேலே ஒரு ஆலயம் மாதிரி வரைந்து நான் அதை இறைவனிடம் ஒப்பு கொடுத்து விட்டு நிற்கின்றேன் என்றார். இவற்றை இவனை இவனுடைய அந்த சிந்தனைகளை இவனுடைய அந்த சிந்தனைகளை பற்றி யோசித்த இந்த பண்ணையாருக்கு ஒரு யோசனை வந்தது. நான் அநியாயமாக ஒரு உயிரை நான் எடுக்க நினைத்தேன், இவ்வளவு கெட்டிக்காரனாக இருக்கிறானே இந்த பையன், நான் சாதி மத வேறுபாடுகளை களைந்து இந்த பையனை நான் தத்தெடுத்தேனே, ஆனால் எனக்கு பிறகு இந்த பண்ணையை மிகவும் நல்ல முறையிலே காப்பாற்றக்கூடிய ஆற்றல் உள்ளவன் இந்த சிறுவன் தான். ஆகவே இவனை இவனே எனக்குரிய வாரிசு என்று சொல்லி அவனை கட்டி அணைக்கின்றார். அன்பானவர்களே, நாங்கள் எங்களுடைய கடைசி நேரத்திலும் எங்களுக்கு இறைவன் எங்களை காப்பாற்றுவான் என்ற ஒரு நம்பிக்கையுடன் நாங்கள் செயற்படுவோமே ஆனால் நாங்கள் வாழ்வில் வெற்றி அடையலாம். நாங்கள் எப்பவும் நல்லதை நினைத்து நல்லதை செய்தால் வாழ்வில் உயர முடியும் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.